ஹர்திக் விலகல், இந்திய ஒருநாள் அணியின் கேப்டன் யார்? இலங்கை தொடரில் மூன்று பேரிடையே போட்டி. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை cricket தொடரை வென்று பிறகு இந்திய அணியின் ஸ்டார் வீரர்கள் தற்பொழுது ஓய்வில் இருக்கின்றனர். ஜிம்பாப்வே தொடரில் எந்த ஒரு நட்சத்திர வீரர்களும் பங்கேற்கவில்லை. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் முடிந்து சில தினங்களிலேயே இது தொடங்கியதால் இந்த போட்டியில் பல வீரர்கள் பங்கேற்காதது புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இலங்கை தொடர் ஜூலை இறுதியில் தான் நடைபெறுகின்றது. இதனால் hardikpandya, பும்ரா போன்ற வீரர்கள் எல்லாம் அணிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஏற்கனவே தாங்கள் இந்த தொடரில் விளையாடவில்லை என்று கூறிய நிலையில் தற்பொழுது ஹர்திக் பாண்டியாவும் தமது பெயரை இலங்கை தொடருக்கு பரிசீலனை செய்ய வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். இதனால் எந்த ஒரு ஸ்டார் வீரர்களும் இல்லாமல் மீண்டும் இந்திய அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. இந்த நிலையில் ரோஹித் சர்மா இல்லாத நிலையில் hardikpandya கேப்டனாக அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. தற்பொழுது இவரும் போய்விட்டதால் இலங்கை தொடரில் அடுத்த கேப்டன் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த சூழலில் கே எல் ராகுல் முதன்மை வாய்ப்பாக இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரோஹித் சர்மா இல்லாத நிலையில் உலகக்கோப்பை தொடருக்கும் முன்பு கே எல் ராகுல் தலைமையிலான இந்திய அணிதான் ஆஸ்திரேலியாவை ஒருநாள் தொடரில் சொந்த மண்ணில் எதிர்கொண்டது. இதேபோன்று தென்னாப்பிரிக்கா தொடரிலும் கே எல் ராகுல் கேப்டனாக இருந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பயிற்சியாளர் கம்பீருடன் கே எல் ராகுல் நல்ல உறவில் இருந்ததால் அவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருப்பவர் ஸ்ரேயாஸ் ஐயர். அணியின் கேப்டனாக இருந்து சாம்பியன் பட்டத்தை கம்பீரின் வழிகாட்டுதலின்படி வென்றிருக்கிறார். இதனால் கம்பீர் ஸ்ரேயாஸ் பெயரை பரிந்துரைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் ரிஷப் பந்த் அல்லது பும்ரா ஆகியோர் இருப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பும்ராவும் இந்த தொடரில் பங்கேற்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இதனால் ரிஷப் பண்ட் ஒருநாள் அணியின் கேப்டனாக செயல்பட ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த சூழ்நிலையில் டி டுவெண்டி அணியின் கேப்டனாக ஜிம்பாப்வே தொடரில் களமிறங்கிய கில் செயல்படுவார் என தெரிகின்றது.